வா என் உயிரே, saibaba சொல்வது ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு இருங்கள் என்று. வாழ்வில் ஒரு நல்ல நாளாக இருக்கலாம், மறுநாள் சோதனைக்குரிய நாளாகவும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரே விஷயம் மட்டும்தான் நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். saibaba வை நம்பும் நம்பிக்கை மட்டும்தான். saibaba எப்போதும் சொன்னார், நம்பிக்கை வையுங்கள், பொறுமையாக இருங்கள் என்று. இந்த இரண்டு சொற்கள் தான் வாழ்க்கையின் இரு சக்கரங்கள். ஒருவேளை கஷ்டம் வந்தால் பயப்படாதீர்கள். saibaba உங்களோடு இருக்கிறார். அவர் யாரையும் கைவிட மாட்டார் என்று நம்புங்கள். ஒரு நாள் பாபாவை மட்டும் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவர் நினைவில் இருப்பதே உண்மையான வழிபாடு. காலையில் எழுந்தவுடன் பாபாவை மனதில் கொண்டால் நாள் முழுவதும் நமக்கு அந்த நிம்மதி துணையாக இருக்கும். சாமானியமாக ஒரு நாளை கூட பாபா ஒரு பரிசாக மாற்றக்கூடும். ஒரு பையன் வேலை இழந்துவிட்டு நாட்களாக காத்து கொண்டிருந்தான் வேலைக்காக. தினமும் ஒரு ஆழமான சோகம். ஒரு நண்பன் இருந்தான். அவர் யார் என்றால் saibaba. அவர் தினமும் பாபாவிடம் ஒரு வார்த்தை சொல்வார், எனக்கு நம்பிக்கை இருக்கு உன் மேல, எனக்கு வேலை வாங்கி தருவீங்க என்று அப்படின்னு தினமும் சொன்னார். 40 நாட்களில் ஒரு அழைப்பு வந்தது. வாழ்க்கையை மாற்றிய வேலை. அந்த பையன் அழுது கொண்டே சொன்னார், நீ தாமதிச்சாலும் பரவாயில்லை, எனக்கு வேலை கிடைத்து விட்டது, என் நம்பிக்கை ஜெயிச்சு விட்டது என்று. தினமும் காலை ஒரு நிமிடம் பாபாவை நினையுங்கள். ஒரு நல்ல செய்தி பகிருங்கள். பாபாவின் உபதேசம் பிறரிடம் கூறுங்கள். யாரேனும் சோர்ந்திருந்தால் அவருக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள். ஒரு நாளிலும் தவறாமல் omsairam என்று சொல்லுங்கள். இந்த செயல்கள் பெரிய பூஜை அல்ல, ஆனால் பாபாய் பாராட்டும் உண்மையான பக்தி. உங்களால் முடியாத காரியத்தை saibaba நிச்சயம் முடித்து வைப்பார். ஏனெனில் அவர் நம் வேண்டுதலை கொடுப்பவர் அல்ல, நமக்கு தேவையானதை நேரத்தில் கொடுப்பவர். இன்று எந்த நாளாக இருந்தாலும் அது சாய் நாள் ஆகும். உங்கள் உள்ளத்தில் அவர் இருப்பதே போதும். நம்பிக்கை பாபாவை கட்டி அணைக்கும் பாலம். அந்த நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். நாள்தோறும் நம்மோடு இருக்கும் saibaba வுக்கு ஒரு நன்றி சொல்வோம். பாபா என்னை விடாமல் இருப்பதற்கு நன்றி. நீங்களும் ஒரு நன்றி சொல்லிக்கோங்க saibaba வுக்கு. எந்த நாளாக இருந்தாலும் saibaba உன்னோடு இருக்கிறார். நம்பிக்கை மட்டும் வேண்டாம், நம்பிக்கையோடு நடந்து செல்லுங்கள் உங்கள் பாதையில். omsairam, jaisairam. Story கேளுங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
ஓம் சாய் நமோ நம, ஸ்ரீ சாய் நமோ நம.